Welcome to Ceylon Voice. Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைமை பதவியில் மாற்றம் வேண்டும். பண்டாரநாயக்க கொள்கையை மதிக்கும் ஒருவரே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு தலைவராக இருக்க வேண்டும் என அந்த கட்சியின் கடுவல தொகுதி அமைப்பாளர் GH Buddhadasa தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையில் மாற்றம் ஒன்று உடன் ஏற்படுத்த வேண்டும். பண்டாரநாயக்க கொள்கையை மதித்து கட்சியை வெற்றி பாதையை நோக்கி வழிநடத்தக்கூடிய ஒருவர் தலைமைத்துவத்துக்கு நியமிக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தற்போதைய தலைவராக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீனா ஜனாதிபதியின் மிரட்டலான அறிவிப்பால் தாய்வானில் போர் பதற்றம். சீனா ஜனாதிபதியின் மிரட்டலான அறிவிப்பால் தாய்வானில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திகள் தெரிவிக்கப்படுகின்றன. தாய்வான் எங்கள் நாட்டின் ஒரு அங்கம், அதை சீனாவுடன் இணைப்பதுதான் எங்களது ஒரே குறிக்கோள். தாய்வானும் சீனாவும் ஒரே நாடுதான் என சீனா ஜனாதிபதி அதிரடியாக அறிவித்துள்ளார். அத்துடன் தாய்வான் தனியாக இயங்குவதற்கு அனுமதிக்க முடியாது, அதை சீனாவோடு இணைப்பதற்கு தேவையான முயற்சிகளை மேற்கொள்வோம், தேவைப்பட்டால் போர் நடவடிக்கைகளை எடுக்கவும் தயங்க மாட்டோம் எனவும் கூறியுள்ளார். எனினும் எங்களது நாடு இறையாண்மை கொண்டது, யாரையும் கைப்பற்ற விடமாட்டோம் என்று தாய்வான் தெரிவித்துள்ளதுடன் சீன ஜனாதிபதியின் அறிவிப்பால் தாய்வானில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் தாய்வான் தனது இராணுவத்தை தயாராக வைத்திருந்த நிலையில் சீன ஜனாதிபதியின் அறிவிப்பை அடுத்து தாய்வான் தனது இராணுவத்தை மேலும் பலப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.